அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்போது கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்குது இல்லையா? இந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்முடைய பண கஷ்டம் நீங்கும், திதி நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாம் மறக்காமல் அந்த பதிவு வந்து பாருங்கள். அதில் ஒரு சூட்சமமான வழிபாட்டு முறை குறித்து சொல்லியிருக்கிறேன். அதை செஞ்சு நிறைய பேர் வந்து உடனடியாகவே பலனடைஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்லியிருப்பேன். நான் லிங்கை வந்து இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தாலிக்கயிறு வந்து ரொம்ப நஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு, அருந்து போகிற மாதிரி இருக்குது, நாங்கள் கார்த்திகை மாதத்தில் எந்த நாளில் மாற்றிக்கலாம்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தாலிக்கயிறு எந்த நாளில் மாற்றலாம், எந்த டைமில் மாற்றலாம் என்பது குறித்தும் ஒரு வீடியோ வந்து நேற்று இரவு போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவையும் பாருங்கள். ரெண்டு வீடியோவுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா,
இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி.
கார்த்திகை மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவரை அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக இந்த புதன்கிழமையானது இருக்குது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக விநாயகப் பெருமானுக்கு உரிய வளர்பிறை சதுர்த்தி திதியானது இன்னைக்கு நமக்கு தொடங்குது. எந்த நேரத்தில் தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் 1:09 அப்படிங்கும்போது தொடங்குது. நாளை பகல் 1:24 வரைக்கும் இந்த வளர்பிறை சதுர்த்தியானது இருக்குது. இந்த புதன்கிழமையானது மகாவிஷ்ணு வழிபாடு, புதன் பகவான் வழிபாட்டிற்காக மட்டும் இல்லைங்க. விநாயகப் பெருமான் அவதரித்த கிழமை அப்படின்னு பார்க்கும்போது அது புதன்கிழமை தான். மேலும் முதன் முறையாக விநாயகப் பெருமான் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட புதன்கிழமை நாளில் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அவருக்கு உரிய இந்த புதன்கிழமை நாள்லேயே அவருக்குரிய இந்த வளர்பிறை சதுர்த்தி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளான பணவசிய பரிகாரம் ஒன்று சொல்லித்தரேன். இது வளர்பிறை சதுர்த்தி நாளில் செய்யும் போது அற்புதமான பணவரவு ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. மேலும் நீங்கள் செஞ்ச இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்குமா கிடைக்காதா, பணவரவு அதிகரிக்குமா அதிகரிக்காதா அப்படிங்கிறத நீங்களே வந்துட்டு லைவாகவே வந்து பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன நிலையை இன்னைக்கு திதி நேரம் மதியம் தொடங்குது அப்படின்னுட்டு நீங்கள் மதியத்துக்கு மேலே நாளை மதியத்துக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்று மாலையும் நீங்கள் செய்யலாம், அல்லது நாளை காலை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வளர்பிறை சதுர்த்தி பொறுத்த வரைக்கும் காலை நேர வழிபாடு வந்து ரொம்பவும் உகந்தது. இதுவே தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது மாலை நேரம் வழிபாடு செய்கிறது சிறப்பு. இப்போ வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நாளை காலையில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி ஒரு முறை குறித்தும், பூஜை செய்ய முடியாத பீரியட்ஸ் டைமில் இருக்கிற வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிற சகோதரிகள் எல்லாருமே செய்யறதுக்கு உண்டான ஒரு மெத்தட்ஸ் வந்து சொல்லிடுறேன். உங்களுக்கு எது சூழ்நிலைக்கு ஒத்து வருதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் செய்யக்கூடிய முறை குறித்து சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த திதி நேரம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாலும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விநாயகர் பெருமான் படம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. உங்களுக்கு அருகம்புல் கிடச்சிச்சின்னா அருகம்புல் வைங்க, இல்லைன்னா வெள்ளருகம்பூ கிடச்சிச்சின்னா அதையும் கூட நீங்கள் வந்துட்டு தாராளமாக வைக்கலாம். விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க நல்லா தண்ணீர் விட்டாவது நீங்கள் அபிஷேகம் செஞ்சுட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களால் முடிஞ்ச ஏதேனும் நிவேதனம், ஒரு கொண்டக்கடலை சுண்டல் வைக்கலாம், இல்லைன்னா பச்சை பயிறு சுண்டல் வைக்கலாம், இல்லைன்னா பால் வந்து வைக்கலாம், அல்லது பேரிச்சம்பளம், பொட்டுக்கடலை, சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. அடுத்தது சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் எடுத்துக்கிறதோ அல்லது கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை எடுத்துக்கிறதோ ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அதை எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு கொஞ்சம் பன்னீர் வந்து கலந்துக்கோங்க. அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, அதை வந்து கலந்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் இல்லாதவங்க சாதாரண தண்ணீரையே வந்து கலந்துக்கோங்க. அடுத்தது இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாகவும் பார்க்கப்பட்டு வருது. மேலும் மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களில் இதுவும் ஒன்று. மேலும் இது நல்ல ஒரு பண ஈர்ப்பு சக்தியை கொண்ட ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனலில் புதன்கிழமை நாளில் கண்டிப்பாக நான் வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா புதன்கிழமை நாளில் அதை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ இதையே அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த மஞ்சள்லேயே வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த மஞ்சள் இந்த வெந்தயம் ரெண்டையுமே நல்லா கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கல் மாதிரி கூடாது. இப்போ பிள்ளையார் பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இலகுவாக இருக்கணுமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இதையே பிடிச்சிக்கோங்க. சின்னதாக ஒரு பிள்ளையார் வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அந்த வெற்றிலை மேலே இந்த வெந்தயமும் மஞ்சளும் கலந்த மேலே இந்த பிள்ளையார் வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அருகம்புல்லும் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், ஏதாவது ஒன்று குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ தீபமும் ஏற்றி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஓம் லம்போதராய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் லம்போதராய நமக, அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை வந்து சொல்கிறது சிறப்பு. 108 முறை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். உங்களுக்கு அவ்வளோ தூரம் சொல்ல முடியாதுன்னு நினச்சிங்கன்னா 27 முறையாவது சொல்லுங்கள். இந்த லம்போதரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து அர்த்தம். இது வந்து வளர்ப்பிறை சதுர்த்தியாக இருக்கிறதுனால நம்முடைய கடன் தீரணும் கஷ்டம் தீரணும்னு சொல்கிறத காட்டிலும் அந்த கடன் தீர்வதற்கு என்ன வழியோ அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அப்போது இந்த லம்போதரா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ எண்ணிக்கை கணக்குக்கு நீங்கள் கொண்டைக்கடலை இருக்குது வீட்டில் அப்படிங்கும்போது அது கருப்போ வெள்ளையோ அதை வந்து நீங்கள் ஒரு 108 எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஓம் லம்போதராய நமக நமகன்னு நீங்கள் சொல்லிட்டு சமர்ப்பணம் வந்து பண்ணலாம். இல்லைன்னா வீட்டில் ருத்ராட்சம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து கவுண்டிங்க்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்படி சொல்லி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த அர்ச்சனைக்காக நீங்கள் பயன்படுத்தின கொண்டக்கடலையை நீங்கள் ஏற்கனவே சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த கொண்டக்கடலையோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை பறவைகளுக்கோ பசுமாட்டிற்கோ எறும்புகளுக்கோ நீங்கள் தானமாக கொடுக்கறதும் அதை விட சிறப்பு. அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். அடுத்தது இந்த தண்ணீர் வச்சோம் இல்லையா, முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர், நீங்கள் மந்திரம் சொல்லி முடிச்ச உடனேயுமே அந்த தண்ணீரை நீங்கள் அந்த இடத்துலயே உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ பூஜை அறையில் அந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து அப்படியே இருக்கட்டும், இன்றைய நாள் முழுவதும் வந்து அது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு மாலை அல்லது நாளை காலை ஒரு சின்னதாக இதுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு ஒரு பவுலில் தண்ணீர் வச்சு அந்த தண்ணீரில் வச்சு கரைச்சி இதை அப்படியே வந்து உங்கள் வீட்டில் என்ன செடி வச்சுருந்தீங்கனாலும் சரி அந்த செடிக்கடியில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இந்த வெந்தயத்தையும் சேர்த்தே வந்து ஊற்றி விடுங்க. தனியாக ஒரு தொட்டியில் வைக்கணுன்ட்டு இல்லை, எந்த தொட்டியில் செடி இருந்தாலும் சரி அங்கே வந்துட்டு நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. தினந்தோறும் இதுக்கு வந்து தண்ணீரும் நீங்கள் தெளிச்சுட்டே வாங்க. இந்த வெந்தயமானது முளைக்க தொடங்கும். இது எவ்வளவு சீக்கிரம் வந்து முளைப்பு விட்டு நல்லா வளருதோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வழிபட்டதுக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகும், ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோட தினமும் வந்துட்டு அதுக்கு தண்ணீர் வந்து நீங்கள் தெளித்து விட்டுட்டே வாங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா நல்ல மந்திரங்களையெல்லாம் வந்து உட்கிரகிச்சு வச்சிருக்குது. அதனால் இது நிச்சயம் வந்து உங்களுடைய மனசு போல் கண்டிப்பாக வந்துட்டு முளைக்க தொடங்கும். அதனால் நீங்கள் தினமும் வந்து தண்ணீர் விட்டுட்டு வாங்க. லைவாகவே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் எவ்வளோ நாட்களில் உங்களுக்கு இந்த பண கஷ்டம் தீரும் அப்படிங்கிறத. அவசியம் வந்து இதை செஞ்சு பாருங்க. சரி, அடுத்தது பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு டம்ளரில் தண்ணீரும் வந்துட்டு நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் கையில் வந்துட்டு நான் ஒன்று எழுத சொல்லுவேன். அது எழுதுவதற்கு நீங்கள் ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருட்களையும் எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க, ஈஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரி. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் விநாயக பெருமானுக்கு உகந்த 4 திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. இதுக்கு கீழே விநாயக பெருமானுக்கு உரிய 46429 அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறீங்க. இந்த நம்பரை நீங்கள் இந்த உள்ளங்கையில் எழுதுறதை காட்டிலும் உங்களுடைய மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, அங்கே எழுதுறது கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் வரைஞ்சி வச்ச இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு மேலே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டுக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீரையும் நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போது இடது கையில் இந்த பொருளை வச்சுருக்கீங்களா, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுடைய கண்களை மூடி count money 520, count money 520, count money 520 அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரி அப்படியே கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள் தண்ணீர், அந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து குடிச்சிருங்க. இப்போ இந்த வெந்தயம் இருக்குது இல்லையா, இந்த வெந்தயத்தை கொஞ்சம் மண்ணை தோண்டி அந்த போட்டு மேலே மண்ணை கொண்டு மூடி தண்ணீர் வந்து தெளிச்சிருங்க. தினமுமே வந்து நீங்கள் தெளிச்சிருங்க. இந்த வெந்தயம் எவ்வளவு சீக்கிரம் வந்து முளைத்து வருதோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுடைய பண கஷ்டம் தீரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு மதியம் தொடங்கி நாளை மதியம் வரைக்கும் எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மறக்காமல் செஞ்சு பலனடையுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.